MSM Anandan MLA அண்ணன் அவர்கள் உங்களிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் வரவேற்று துவங்கி வைப்பார்கள். அதற்கு முன்னதாக நமது ஆசிரியர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு ஒரு சில நிமிடங்கள். நமது pavalakodi kummi கலைக்குழு அறக்கட்டளையினுடைய மூத்த ஆசிரியர் அருணாசலம் ஐயா அவர்கள் பண்ணை கிணத்துப்பாளையம் என்ற குக்கிராமத்திலே பிறந்து 4ஆம் வகுப்பு வரையே பயின்றுள்ளார். ஆனால் இந்த கும்மி கலையிலே பட்டம் பெற்று கல்லூரியிலே படித்த அளவிற்கு மிக அற்புதமாக கிட்டத்தட்ட இப்பொழுது வயது 74, 4ஆம் வரை படித்தவர். இளவந்தி வடுகபாளையம் என்ற கிராமத்திலே நடந்த நிகழ்விலே 5 ரூபாய் கட்டணம் செலுத்தி இந்த கும்மிக்கலையை பயின்று தற்போது பல்வேறு மாவட்டங்கள் பல மாநிலங்கள் என பல்லாயிரக்கணக்கானோருக்கு இந்த கும்மிக்கலையை கற்றுக் கொடுத்துள்ளார்கள் என்பது மிக முக்கியமான நமது ஆசிரியரினுடைய பெருமை. 74 வயதானாலும் இப்பொழுது 17 வயது இளைஞர்களைப் போல சுறுசுறுப்பாக தன்னுடைய காந்த குரலால் அனைத்து இடங்களுக்கும் இளைஞனாக சென்ற அனைவர்களுக்கும் இந்த கலையை, கும்மி கலையை பாட்டுடன் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, கலைஞர்களோடு இணைந்து ஆடி அவர் உடலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வகையில இந்த கலையோடு பயணித்து வருகிறார். நமது பவளக்கொடி கும்மிக்கு அறக்கட்டளையினுடைய தலைவர் மூத்த ஆசிரியர் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறோம். அதே போல ஆசிரியர் மூத்த ஆசிரியர் அருணாசல மாமா அவர்கள் பவளக்கொடி வரலாற்று செய்தியை புத்தகமாக பதிவிட்டிருக்கிறார்கள். புத்தகம் பிரதிகள் வெளிவந்துள்ளது. விரைவிலேயே மிக பிரம்மாண்டமாக புத்தகம் வெளியீட்டு விழா நடக்கும். அதனுடைய நோக்கம் அனைவரும் கற்றுக்கொண்டு பாட வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். அவரை அறிமுகப்படுத்துகிறோம். அதே போல நமது பவளக்கொடி அறக்கட்டளை குழுவினுடைய செயலாளராக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பழனிசாமி மாமா அவர்கள் இந்த குழுவை செயல்படுத்துவதிலே முக்கியஸ்தராக இருக்கிறார். அதே போல நம்ம எல்லாம் வழிநடத்தி வருகிற பவளக்குடியினுடைய பொருளாளர் இந்த அறக்கட்டளை ஏற்படுத்தியதுடன் நம்ம எல்லாம் வழி நடத்துவதிலும் நம்ம எல்லாம் எங்கு சென்றாலும் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய வகையில மதிப்பிற்குரிய சுப்பிரமணியம் அண்ணன் அவர்கள் பொருளாளராக செயல்படுகிறார்கள். இந்த குழுவில மிக அற்புதமாக இந்த குழுவில செயல்பட்டு அனைவருக்கும் பயிற்சி அளித்து பவளக்கொடி பல்கலைக்கழகத்திலே செட்டிபாளையம் பகுதியிலே நடந்த வகுப்பிலே தலைமை ஆசிரியராக இந்த கல்லூரியினுடைய பவளக்கொடி குழுவினுடைய இந்த பகுதியினுடைய பிரின்சிபால் யாருன்னு கேட்டீங்கன்னா நந்தினி. நளினமாக ஆடக்கூடியவர் நந்தினி. மிக அற்புதமாக இந்த கலையை உங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துள்ளார். இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது நந்தினி அவர்களும் அவருடைய கணவர் அருண்குமார் அவர்களும். இவர்கள் இருவரையும் இந்த குழுவை ஏற்படுத்தியது சார். அதே போல இந்த நிகழ்விற்கு முக்கியமாக தலைமை பயிற்சி ஆசிரியர்களாக நமது குழுவில் இருக்கக்கூடிய தர்மராஜ் அவர்களும், பி மணிவேல் அவர்களும், கௌதம் அவர்களும், சிவகாமி அவர்களும், தனலட்சுமி அவர்களும், கவிதா அவர்களும், மணிமேகலை அவர்களும், சுகன்யா அவர்களும், செல்வி அவர்களும், கவிதா அவர்களும் இந்த குழுவினுடைய பயிற்சி ஆசிரியர்களாக பிரின்சிபாலோடு சேர்ந்து நமது கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் இவர்கள். இவர்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த கலையை 35 நாட்களிலே 60 பேர்களுக்கு கலையை கற்றுக் கொடுத்துள்ளார். இந்த அற்புதமான விழாவை ஒருங்கிணைத்து இந்த ஊர் முக்கியஸ்தர்கள் தான் நமக்கெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரங்கேற்ற விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் எஸ் சுப்பிரமணிய கவுண்டர் அவர்கள், அதே போல துணைத் தலைவர் ராமசாமி கவுண்டர் அவர்கள், செயலாளர் வேலுசாமி கவுண்டர் அவர்கள், பொருளாளர் எம் பழனிசாமி கவுண்டர் அவர்கள், பண்ணையார் பழனிசாமி மாமா அவர்கள், எம் தர்மலிங்கம் அவர்கள், AME Ratnasamy அவர்கள், கேபிள் ராஜேந்திரன் அவர்கள், எஸ் எஸ் லோகநாதன் அவர்கள், எஸ் எஸ் அருண்குமார் அவர்கள் இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள். அதே போல இந்த செட்டிபாளையம் பகுதியிலே நம் பவளக்கொடி குழுவிற்கு ஒரு கல்லூரி மாணவி இளைய தலைமுறையை நம் கலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்துமதி அவர்களை நந்தினி அவர்கள் அறிமுகப்படுத்தி அற்புதமான பாடல்களோடு இந்துமதி அவர்கள் நம்மோடு அறிமுகமாகி இருக்கிறார். அதே போல கல்லூரி மாணவன் நம் பவளக்கொடி கும்மியிலே கார்த்திக் அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர்களெல்லாம் இந்த கும்மியினுடைய இளைஞர்களாக சமுதாய சிந்தனையோடு இந்த கலையை வளர்த்து வருவதற்கு அனைவரும் உறுதுணை இருக்கிறார்கள். இவர்கள் அத்துணை பேரையும் அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறோம். அதே போல ஊர் பெரியவர்கள், அரங்கேற்ற விழா ஒருங்கிணைப்பாளர்களையும் விழாவை பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய அத்துணை பார்வையாளர்களையும் வரவேற்று மகிழ்வதில் இப்பொழுது பெருமை அடைகிறோம். முதலாவதாக இந்த நிகழ்வை வரவேற்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கு பிறகு நிகழ்வு தொடரும்.
இன்றைக்கு vallikummi பவளக்கொடியினுடைய கும்மி கலைக்குழு அறக்கட்டளை சார்பாக மாபெரும் அரங்கேற்று விழாவாக இன்றைக்கு செட்டிபாளையம் பகுதியிலே இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிக அற்புதமாக ஏற்பாடு செய்து இங்கு எங்களை எல்லாம் அழைத்து சிறப்பித்தமைக்கு முதற்கண் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை உங்களுக்கு உரித்தாக்கி, இந்த பவளக்குடியினுடைய மூத்த ஆசிரியர் அண்ணன் அருணாசலம் அவர்கள் நீண்ட நாட்களாக இந்த கும்மியிலே அவருடைய தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நம்முடைய கொங்கு மண்டலத்திலே, அதுவும் குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் பட்டி தொட்டி எங்கும் இந்த கலையை வளர்ப்பதற்காக பல்வேறு பணிகளை தொடர்ந்து அண்ணன் அவர்கள் உருவாக்கி பல பேரை இன்றைக்கு கும்மியிலே உருவாக்கி மிக மிக மிகப்பெரிய சிறப்பை இன்றைக்கு நம் மண்ணிலே பதித்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை முதற்கண் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இந்த அரங்கேற்ற விழாவிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பிக்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் செல்வகுமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளர்கள் பழனிசாமி அவர்களே, இணை ஆசிரியர்கள் கார்த்திக் அவர்களே, இந்துமதி அவர்களே, ஹரீஷ் பாலன் அவர்களே, பொருளாளர் சுப்பிரமணியம் அவர்களே, பெப்சி பால் அவர்களே, கனகராஜ் அவர்களே, KRS மணி அவர்களே, காந்திமதி MC அவர்களே மற்றும் வாழ்த்துரை வழங்கக்கூடிய நந்தினி அவர்களே, தலைமை பயிற்சி ஆசிரியர் நந்தினி அருண்குமார் அவர்களே மற்றும் இங்கே ஒருங்கிணைத்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கலைக்குழு பயிற்சி ஆசிரியர்கள் தர்மராஜ் அவர்களே, மணிவேல் அவர்களே, கௌதம் அவர்களே, சிவகாமி அவர்களே, தனலட்சுமி அவர்களே, கவிதா அவர்களே, மணிமேகலை அவர்களே, சுகன்யா அவர்களே, செல்வி அவர்களே, கவிதா அவர்களே, அரங்கேற்ற விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சுப்பிரமணிய கவுண்டர் அவர்களே, ராமசாமி கவுண்டர் அவர்களே, வேலுசாமி அவர்களே, பழனிசாமி அவர்களே, பண்ணையார் பழனிசாமி அவர்களே, தர்மலிங்கம் அவர்களே, ரத்னசாமி அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, அருண்குமார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு இந்த பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி இன்றைக்கு இந்த pavalakodi kummiattam தொடர்ந்து நம் மண்ணிலே சிறப்பாக அனைத்து பகுதிகளிலுமே மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலே நம்முடைய கொங்கு மண்டலத்திலே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் எங்கு கும்பாபிஷேக விழாக்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு கோயில் விழாக்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த பகுதியிலே சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி மக்களை நல்ல கவரக்கூடிய வகையிலே நம்முடைய மண்ணின் கொங்கு மண்டலத்தினுடைய இந்த நிகழ்வை நாம் நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது நம் மண்ணிற்கே மிகப்பெரிய பெருமையாக இருக்கின்றது. ஆகவே இதிலே இன்றைக்கு பங்கேற்று அரங்கேற்றத்திலே கலந்து கொண்டு இங்கு நீங்கள் எல்லாம் பயிற்சியை பெற்று இன்றைக்கு இந்த அரங்கேற்ற விழாவிலே கலந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினருக்கு, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மிக அற்புதமாக விழா ஏற்பாடு செய்துள்ளீர்கள். இந்த விழா மென்மேலும் வளர வேண்டும். இதுபோல் கலைகள் தான் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வளர்க்கும் என்று அற்புதமாக நமக்கெல்லாம் வரவேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது கும்மி குழுவின் சார்பிலே அருண்குமார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். இந்த சிறப்பானதொரு அற்புதமான நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள நமது திருப்பூர் மாநகரத்தினுடைய தந்தை தினேஷ்குமார் அவர்கள் வர முடியாவிட்டாலும் அவருடைய தாயார் அவர்களை விழாவிற்காக சிறப்பிப்பதற்கு அனுப்பியுள்ளார்கள். வருகை புரிந்துள்ள அவர்களது தாயாரை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். அவர்களுக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமன்ற உறுப்பினர் காந்திமதி அக்கா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள KRS Maniyannan அவர்களையும் காந்திமதி அக்கா அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறோம். அதே போல நிர்வாகக் குழுவை சேர்ந்த பொன்னுசாமி அண்ணன் அவர்களையும் முருகேஷ் மச்சான் அவர்களையும் வரவேற்று இப்பொழுது நிகழ்வு துவங்குகிறது.